எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு, சரிங்களா? எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு நம்ம சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருந்தோம். ஏ போர்டு ஏழு, பி போர்டு ஒன்பது, சி போர்டு மூணு மாஸ் வின்னிங் கொடுத்துருந்தோம். ஆனால் ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கொடுத்துருந்தோம், அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு தான் கொடுத்துருந்தோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு கொடுத்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நம்ம இன்றைக்கி வீடியோ போடலைங்க, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் தான் ஷேர் பண்ணியிருந்தோம். அதுலேயும் கம்மியான ரிசல்ட்டு தான் மேட்ச் ஆகிருந்தது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம சிங்கிள் போர்டு கொடுத்துருந்தோம். எல்லா போர்டுமே எடுத்து கொடுத்துருந்தோம். எப்படி கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் மூணு ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு சிங்கிள் போர்டில். பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்க பின்னாடி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர பாக்ஸில் வந்த நம்பர்லேயே நம்ம எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருந்தோம், சரிங்களா? எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. விடுபட்ட நம்பரில் அறுநூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு கொடுத்துருந்தோங்க, சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு நமக்கு பிசி வின் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஏபி வர மாதிரி ரெண்டு நம்பர் எடுத்து கொடுத்தோம். இதே தான் ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு ஒன்பது ஒன்பது ஏழுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இன்றைக்கி வீடியோ போடல நம்ம, சரிங்களா? ஸோ ஏதோ ஒரு கமிட்மெண்ட் நீங்கள் கொடுங்க. அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவை லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும். கேஎல்டிஆர் சம்மந்தமான குரூப் நிறையா இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம மிஷின் நம்பர் எடுத்து கொடுக்குறப்ப வர guessing எடுத்து நீங்கள் மேட்ச் பண்ண முடியும், நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும், சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம டூ டி நல்லா தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு இந்த மாதிரியான நம்பர் கொடுத்துருக்குங்க, சரிங்களா? வீடியோ போடல, ஒரு வேளை நம்ம வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஒரு நல்ல ஒரு guessing உங்களுக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். வீடியோ இதையும் கம்பேர் பண்ணுறப்ப கண்டிப்பாக எடுத்துருப்பேன். ஏன்னா நம்ம சி போர்டு மூணு கொடுத்துருப்போம், வீடியோவில் கொடுத்தோம். சிங்கிள் போர்டில் சி போர்டு நம்ம மூணு எடுத்து கொடுத்துருப்போம். நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் அதில் என்ன guessing வருதோ அதை எடுத்து நான் உங்களுக்கு போட்டதுனால தான் அதுக்கு மட்டும் வீடியோ போட்டிருக்கேன் நான், சரிங்களா? ஸோ மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட கேட்குறது ஒரே ஒரு ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் தான். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஏற்கனவே சொல்லிட்டேன், ஐநூறு லைக் வந்தால் தான் நான் ஷார்ட்கட்டே போடுவேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி கூட ஷார்ட்கட்டில் ரெண்டு டிஜிட் உங்களுக்கு பாஸாக இருக்கும், ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது அந்த மாதிரி வர மாதிரி தான் மூணு நம்பர் கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்காக சொல்கிறேன், உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் ஃபில்டர் பண்ணுறதுக்கு. அதுக்காக ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அந்த லைக் பண்ணுறது அப்படின்னா எனக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட்டை கொடுக்கும். கமிட்மெண்ட்னா நான் ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ஒரு தூண்டுதலாக அமையும். அதனால் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று, அவங்க டிஸ்கஸ் பண்ணுறதுனால நீங்கள் ஒரு guessing ஈஸியாக மேட்ச் பண்ண முடியும். அதுக்காக சொல்கிறோம். எம்சி guessing குரூப் எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. பத்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஜாயின் பண்ணி விட்டுருப்போம். இன்றைக்கி பதினொன்றாம் தேதிங்க, அதனால தான் கொஞ்சம் வீடியோவும் போடல, அந்த ஒர்க்காக தான் இருந்துட்டோம், சரிங்களா? விருப்பம் இருக்கவங்க இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் இந்த ஞாயிற்றுக்கிழமை கூட கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் மூணு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருந்தோம். ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு கொடுத்தோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கேட்குற ஒரே ஒரு அந்த ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எம்சி guessing குரூப்பில் வந்து எல்லாம் ஜாயின் பண்ணி எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. அதுவும் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அதில் தான் வந்து இப்போ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்களோட வின்னிங் வந்திருக்கு, நம்ம வீடியோ போடாமையே, சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ வீடியோவும் பாருங்கள், நம்ம எம்சி guessing குரூப்பும் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். இனிமேல் இது பண்ணால் அது உங்களோட இதுக்கு தாங்க.